நோயும் பேயும் கற்பனை. உணவில் ஒழுக்கம் இருந்தால் உடலில் ஒழுக்கம் வரும். குழந்தைகளுக்கு நம் மண்ணுக்கான உணவை வழங்க வேண்டும். தற்காலத்தில் செய்யப்படும் மைதா வகையில் செய்யப்பட்ட உணவை வழங்குவது தவறாகத்தான் இருக்கும் என்று மயிலாடுதுறையில் மரச்செக்கு ஆலை மற்றும் இயற்கை உணவுப் பொருள் அங்காடியை திறந்து வைத்த tamilnadu அரசின் விருது பெற்ற வேளாண் செம்மல் இயற்கை மருத்துவர் கோ. சித்தர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிராமத்தில் மரச்செக்கு ஆலை மற்றும் இயற்கை உணவுப் பொருள் அங்காடி இன்று துவங்கப்பட்டது. இயற்கை விவசாயி ராமலிங்கம் என்பவரால் நிறுவப்பட்ட இந்த ஆலையை tamilnadu அரசின் விருது பெற்ற வேளாண் செம்மல் இயற்கை மருத்துவர் கோ. சித்தர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், செயற்கரிய செய்கின்ற ஒரு செயல் tamil மரபின் தொன்மையாக இருந்தது. மீண்டும் மீட்கப்படுகின்ற வகையில் செயற்கு அரிய செயலாக இன்று யாழ் மரச்செக்கு ஆலை மற்றும் இயற்கை உணவுப் பொருள் அங்காடி திறக்கப்பட்டுள்ளது. வணிக நோக்கத்தில் திறக்காமல் நஞ்சில்லாத உணவுப் பொருள்களை வழங்குவதற்காகவே இந்த அங்காடியை திறந்து முன்தாரணமாக திகழும் இயற்கை விவசாயி குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கால சூழலில் நீரிழிவு நோய், புற்றுநோய், ஆண் பெண் மலட்டுத்தன்மை, தோல் நோய்கள் பெருகி வருகிறது. இந்த நோய்களை குணப்படுத்துவதற்காக அரசு மருத்துவ நிபுணத்துவத்தையும் மருத்துவமனையும் விரிவுபடுத்துகிறது. இதனால் தீர்வு கிடையாது. உணவுகளால் ஏற்படும் குறைகளை போக்குவதற்கு இயற்கை உணவுப் பொருள்கள் மருந்தாக உள்ளது. உணவில் ஒழுக்கம் இருந்தால் உடலில் ஒழுக்கம் உண்டாகும். அதற்கான மருந்து கடை இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு எந்த உணவை தரக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம் மண்ணில் கிடைக்கும் உணவுகளை உண்டால் பாதிப்பு கிடையாது. நூடுல்ஸ் என்பது தவறான உணவு. நமது பாரம்பரிய நூடுல்ஸ், இடியாப்பம் போன்ற நிறைய ரகங்கள் உள்ளது. குழந்தைகளுக்கு மைதாவில் தயாரிக்கப்பட்ட உணவுகள் தரக்கூடாது. அந்த உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுத்தால் தவறாகத்தான் இருக்கும் என்றும், நம் மரபு சார்ந்த உணவு வகைகளை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், இன்றைய நவீன உலகத்தில் தயாரிக்கப்படும் உணவுகள் தவறானது என்றார்.
இந்த அங்காடி, இந்த செக்கின் முக்கிய நோக்கம் என்ன என்றால் வணிகம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோட்டீஸில் கூட அவங்க அடிச்சிருந்தாங்க, நாங்கள் நிலக்கடலை எல்லை கூலிக்கு அரைச்சி தரோம், கூலிக்கு அரைச்சி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூலிக்கு அல்ல, நிலக்கடலை எல்லை உங்கள் நலத்திற்கு அரைத்து தருகிறோம்னா புரிஞ்சுக்கிறோம். நஞ்சு இல்லாத நமது தினசரி நிகழ்வில் நம் உடலுக்கு உபாயம் தருக்கின்ற அரிசி, தானியங்கள், கறிகாய்கள், எண்ணெய், சர்க்கரை, இப்படி எத்தனையோ வகைகளை இந்த அங்காடியில் வைத்து இந்த ஊரும் உலகும் நன்மை பெறுவதற்காக இந்த அங்காடியை திறந்திருக்காங்க. இதற்கு நிறைய இயற்கை உழவர்கள் ராமலிங்கத்திற்கு பக்கபலமாக இருக்காங்க. அந்த வகையில் இந்த அங்காடி சீரும் சிறப்பும் பெற்று இந்த ஊருக்காக நல்லது செய்யும். இது ஊருக்கு உழைக்கின்ற யோகம் என்று நான் கருதுகின்றேன். ராமலிங்கத்திற்கும் அவர் குடும்பத்திற்கும் எனது அன்பும் வாழ்த்துக்களும்.
சமூகத்துக்கு.
இன்றைக்கு பெருவாரியாக நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, புற்றுநோய், ஆண் பெண் மலட்டுத்தன்மை, தோல் நோய், இப்படி நிறைய நோய்கள் பெருகுது. ஒரு பக்கம் அரசு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய்கள்லாம் எப்படி தீர்க்கணுங்கிறதுக்காக மருத்துவ மையத்தையும் மருத்துவ நிபுணத்துவத்தையும் விரிவுபடுத்துகிறாங்க. அதனால் தீர்வு கிடைக்காது. அப்போ எதனால தீர்வு கிடைக்கும்? அவர்கள் என்ன உணவு உண்டார்கள், அந்த உணவு அந்த உடலில் என்ன வினை புரிகிறது, பிசியாலஜிக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய உணவு என்ன மாதிரியான இந்த உடலில் வினை புரிகிறது என்பதை வைத்துத்தான் அவன் நலமானவனா நோயானவனான்னு கருதுறோம். அப்போ உணவால் அடித்த பிண்டம், சோற்றால் அடித்த பிண்டம், சோற்றில் குறை, உடலில் குறை. அப்ப அதை போக்குவதற்கான இது ஒரு மருந்து கடைன்னு சொல்லலாம். அதனாலதான் திருமூலர் சொன்ன உணவே மருந்துன்னு நம்ம சொல்றோம். ஃபுட்டு, அதாவது ஒரு உணவு என்பது மருந்தாக செயல்படுகிறது. அப்ப நோய் இல்லை. வள்ளலார் சொன்னதுதான், ஒரே ஒரு நோய் தான் மனிதனுக்கு வரும், அந்த நோய்க்கு பேர் பசி. அந்த பசி என்ற நோய்க்கு தருகின்ற மருந்திற்கு பெயர் உணவு. அந்த உணவு பூரணமாக இருந்தால் நோய் என்ற ஒன்று பேய் போன்ற கற்பனையானது ஒன்று. அப்போ நோயும் பேயும் கற்பனை. உணவில் ஒழுக்கம் இருக்க வேண்டும், உடலில் ஒழுக்கம் வரும். அதற்கான அங்காடி இது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.